ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். உங்கள் அனைவரையும் இந்த சிறப்பு ஜெப நேரத்திற்கு தேவனுடைய நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். பாருங்க, இன்னைக்கு குறிப்பா தேவ பிள்ளைகளுடைய பாதுகாப்பு அது கர்த்தரால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நம்ம எத்தனை பேர் அதை எடுத்துக்கொள்றோம், உணர்ந்து கொள்றோம், அதை வாயை திறந்து கன்ஃபர்ஸ் பண்றோம்? அது ரொம்ப முக்கியம். இந்த உலகத்துல இருக்கிறவங்களை போல நம்ம பாதுகாப்பு இல்லாமலாம் இல்லை. ஏனென்றால் நமக்காக தேவ தூதர்களை வைத்திருக்கிறாரு. அவரே நமக்கு எல்லாமுமா இருக்கிறாரு, தஞ்சமாக அரணாக கோட்டையாக இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனா இந்த உணர்வு நமக்கு வேணும். ஏதோ வந்து ஒரு பேருக்குன்னு ஒரு வாழ்க்கை, கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு எனக்கு அது நடக்கலை இது நடக்கலைன்னு சொல்லக்கூடாது. தேவன் என்ன சொல்றாரு, என்ன காட்டுறாரு, எந்த வழியில போக சொல்றாரு, ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டெப்பை நம்ம நல்லபடியாக உணர்ந்து செய்யும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளெஸிங்ஸில் போவோம். மேபி சில நேரங்கள் அப்படி நம்ம ஏதாவது ஒன்று மிஸ் ஆனால் கூட தேவன் நமக்காக இருக்கிறார், கவலைப்படாதீங்க. அதுக்காக தான் இப்போ ஜெபிக்க வைக்கிறார் உங்களை. ஜெபம் பண்றது ரொம்ப முக்கியம். தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற எல்லா வாக்குத்தத்தங்களையும் வாயை திறந்து சொல்லி தேவனோட பாதுகாப்பை இப்போ எடுத்துக்கொள்ள போறோம், கட்டவிழ்த்து விட போறோம். ஏன்னா எங்க பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா மீடியாஸ்ல எங்க திறந்தாலும் ஆக்சிடென்ட்ஸு. பஸ்ஸில் போனால் ஆக்சிடென்ட்டு, டூ வீலரில் போனால் ஆக்சிடென்ட்டு, ஃப்ளைட்டில் போனால், ட்ரெயினில் போனால், வேலை செய்கிற இடத்துல. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் ஒரு பையன், அந்த ஸ்கூலினுடைய வால் விழுந்து வீக்கானால விழுந்து எனி டைம் எதுனாலும் நடக்குது, எங்கே தான் பாதுகாப்பு இருக்குன்னு தெரியாத ஒரு மோசமான சூழ்நிலை. ஆனால் தேவன் இப்போ உங்களை ஜெபிக்க வைக்கிறார். அவருடைய பிரசன்னத்தை இறக்கி உங்களை பாதுகாக்க, உங்க வீட்டுல எதுவும் அணுகாமல் தொடாமல் இருக்க இந்த ஜெபம் உங்களை பாதுகாக்க போகிறது. ஜெபிக்கலாமா? ஓ ரீதானா ஹஷிங்கே லேஹோ தூருமானா ஹதா ராமானா பரபரா. ஓ நன்றி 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 அப்பா. இந்த நேரத்துல அப்பா யாரெல்லாம் ஆண்டவரே என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிறாங்களோ, இந்த ஜெபத்தை யாரெல்லாம் கேட்க போகிறாங்களோ, இந்த வீடியோவை யாரெல்லாம் பார்த்து ஓ ஃபியூச்சர்ல கூட ஜெபிப்பாங்களோ, அவங்களுக்கு அவங்களே ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது பாதுகாப்பை கட்டவிழ்த்து விடுகிறேன். அவங்களுக்கு நீரே தஞ்சமாக அரணாக கோட்டையாக பாதுகாப்பாக இருக்கீங்கிறத உணர்வுல பெருகட்டும். ஓ ரீஹானா பந்தியானந்தரா, வாயை திறந்து ஒவ்வொரு முறையும் தேவனே என் ரட்சிப்பு என்று சொல்லட்டும் தகப்பனே. ஒவ்வொரு முறையும் ஓ இயேசு ரத்தத்தை தெளிக்கட்டும் அவங்க வாழ்க்கையில எல்லார் மேலும். ஒவ்வொரு முறையும் போக்கிலும் வரத்திலும் உம்முடைய தயவை எடுத்துக்கொள்ளட்டும் அப்பா. அவங்க வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி, இந்த உலகத்துல எந்த மூலை முடுக்கு அவங்க போனாலும் சரி வந்தாலும் சரி, அவங்க மட்டும் இல்லை அவங்க குடும்பம், அவங்க பிள்ளைகள், உங்களுடைய தலைமுறைகள்ல ஆக்சிடென்ட்ஸுங்க இருக்கக்கூடாது என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே கட்டளை கொடுக்கிறேன் அப்பா. அந்த நெகந்துள்ளோ பரா பரா. ஓ அந்த ஆக்சிடென்ட் ஸ்பிரிட்ஸை ஓ இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே கட்டிந்து கொள்கிறேன். ஓ அதை ஏற்படுத்துகிற எல்லா அந்தகார வல்லமைகளையும் மரணத்தினால் இயேசு கிறிஸ்துவின் கட்டி புறப்படுத்துகிறோம். ரீத்தா நீகாந்தா பரமனா. ஓ ஒவ்வொரு இடத்திலும் ஆண்டவரே தெய்வீக பாதுகாப்பை நாங்கள் கட்டவிழ்த்து விடுகிறோம். ஒரு சில நேரங்கள்ல ஆக்சிடென்ட்ஸால ஏதோ விதத்துல ஆக்சிடென்டலா நானும் இப்பொழுது கஷ்டத்திலே கவலையில இருக்கேன்னு சொல்லி இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தா கூட அவங்க மேல இப்பொழுது சுகத்தை கூறுகிறோம். இயேசுவின் நாமத்திலே பலப்படு பலப்படு, இப்பொழுது எழுந்து நிமிர்ந்து நின்று நடக்கட்டும். தேவன் அவர்களை நேசிக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளட்டும் அப்பா. எந்த தீமைக்கும் தேவன் காரணம் அல்ல, பிசாசே காரணம் என்பதை அறிந்து உம்முடைய நன்மையால நிரப்பப்படட்டும். இப்பொழுது அவங்க வாழ்விலே நீடி ஆயுளும் சுகத்தையும் சமாதானத்தை கட்டவிழ்த்து விடுகிறேன். இனிமேல் இந்த தீமைக்கு இடமில்லை இயேசுவின் நாமத்தினாலே.
பிள்ளைகள் நீடிய ஆயுளோடு சுகத்தோடு பலத்தோடு வாழ்ந்திருக்கவே நீர் உலகத்திலே வந்து மரித்தீரே, அதை அவர்கள் உணர்ந்து கொள்ளட்டும். ஓ, அவர்கள் மேலே மீண்டுமாக பாதுகாப்பை கட்டவிழ்த்து விடுகிறேன். No more accident in the name of Jesus Christ. இயேசுவின் நாமத்தினாலே ஆமென், ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரியங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா. எத்தனை பேர் ஜெபம் பண்ணியிருக்கீங்க? ஹண்ட்ரட் பர்சன்ட் இருந்து வாழ்க்கையெல்லாம் மாறப்போகிறது. சாட்சி ஷேர் பண்ணுங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.